Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இந்த பனிக்காலத்துக்கு ஏற்ற மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில், அதாவது நான் இப்போ வந்து சட்டி எடுத்திருக்கேன், அதில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு ஒரு 3 மிளகாய், 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதாவது தாளிக்கிறதுக்காக போட்டிருக்கோம் நம்ம. இது நல்லா வந்து கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்டு வெந்தயம் வந்து ஒரு செவக்க பொன்முருகலாகிடும். மிளகாயும் நல்லா வறுபடட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரியணும். நல்லா முருகுனதுக்கப்புறம் நம்ம அதில் கொஞ்சம் பூண்டு இடித்து போட போகிறோம். ஒரு 10 பூண்டு பல் எடுத்து அரிஞ்சுக்குங்க. அரிஞ்சிட்டு லேசாக இடிச்சுக்குங்க. இடிச்சிட்டு பூண்டு போட்டாலே எப்போதுமே நல்லா வாசனையாக இருக்கும். அது புளிக்குழம்பு எல்லாத்துலேயுமே வந்து பூண்டு போடுறப்ப அது நல்லா மணம் வரணுன்னா கட்டாயமாக வந்து அதை நசுக்கி தான் போடணும். அரைச்செல்லாம் போட வேண்டாம், சும்மா ஒரு தட்டு தட்டிட்டு போட்டால் போதும். அப்புறம் தக்காளியை வந்து 2 தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கணும். அதாவது தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் அது வந்து வதங்கிரும். தக்காளி வந்து எதில் யூஸ் பண்ணாலும் எண்ணெயில் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வதங்கிரும். அப்புறம் நல்லா மேஷியாக, அதாவது மைய மசிஞ்சிரும். அடுத்தது சாம்பார் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குழம்புல வந்து நம்ம வந்து மிளகு சீரகம்லாம் வறுத்து பொடி பண்ணி போடுறோம். அந்த பனிக்காலத்துக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பூண்டு குழம்பு, அதாவது மிளகு குழம்புன்னு கூட சொல்லலாம் இதை. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிடட்டும். அதுக்கு இடையில நம்ம வந்து மிளகு சீரகம் ரெண்டையும் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து இந்த கொதித்த குழம்புல போட்டுக்கலாம். சாம்பார் பொடி வந்து நல்லா ஒரு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த வறுத்து இடித்த மிளகு சீரகம் பொடியை இதில் போட்டுக்கலாம். அப்புறம் புளி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கரைச்சி தண்ணியாக உள்ள அடுத்த ரெண்டாவது தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இந்த மிளகு குழம்பு வந்து பனிக்காலத்தில் சளி பிடிக்குது, இருமல் வருது, உடம்பு வலிக்குது, அப்புறம் எந்த விதமான ஜுரம் வர்றது, இதெல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். இதோட சுவைக்காக கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். புளியை வந்து எடுத்து கொடுக்க அந்த புளிக்குழம்புல எல்லாம் ஒரு துண்டு வெல்லத்தை போட்டிங்கன்னா அது வந்து டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும்.
நல்லா காரமாகவும் இருக்கும். நல்லா சுட சுட சாதம் போட்டு நெய் போட்டு அதில் நல்லெண்ணெய் போட்டு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பனிக்காலம் வந்து ஈஸியாக நமக்கு சளி பிடிக்காமல் ஓடிடும். இந்த வாரத்தில் எப்படியும் ஒரு நாள் வச்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச குழம்பா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.